மிளகு குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு 4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 ஸ்பூன் மிளகு, ஒரு மூடி தேங்காய், சின்ன மூடியாக இருந்தால் போதும் தேங்காய், அதையும் அப்புறம் வந்து கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, நல்ல ஒரு கைப்பிடியோ 2 கைப்பிடியோ எவ்வளோ வேணால் எடுத்துக்கலாம். கருவேப்பிலை நிறையா சேர்க்கறது நல்லது. எல்லாத்தையும் ஒன்றா அப்படியே கடுகு அந்த இது ஜீரகம் மிளகெல்லாம் வெடிக்கிற மாதிரி நல்லா வறுத்து ஒரு ஸ்பூன் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். நல்லெண்ணெயோ இல்லை சன்ஃப்ளவர் ஆயில் எதாக வேணால் ஊற்றி இந்த மாதிரி நல்லா வாசனை வர மாதிரி, கருக விட்டுறக்கூடாது, வாசனை வர்ற மாதிரி வறுத்து இந்த மாதிரி வச்சுக்கணும். இதை ரெடி பண்ணிக்கணும். புளி நல்லா திக்காக கரைச்சி இந்த மாதிரி வச்சுக்கணும். ஊற போட்டு வச்சுருக்கிறேன் புளியை. இந்த குழம்புக்கு சின்ன வெங்காயம் போட்டால் நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயத்தை எல்லாருமே இந்த பூண்டு குழம்புக்கு வந்து இந்த மிளகு ஜீரக குழம்புக்கு வந்து முழுசாக தான் போடுவாங்க. அது முழுசாக போட்டால் எங்கள் வீட்டில் யாரும் சாப்பிட மாட்டாங்க, எல்லாத்தையும் எடுத்து எடுத்து ஒதுக்கி வச்சுருவாங்கன்றதுனால நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி பொடியாக நறுக்கி போட்டுறது. அதுனா குழம்போட நல்லா மிக்ஸ் ஆகிடும். பூண்டும் நம்ம நிறையா சேர்த்துக்கலாம். தக்காளி, கருவேப்பிலை எல்லாம் இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கணும். இந்த மிளகு குழம்புல வந்து நம்ம எந்த காயும் போட மாட்டோம். அதுக்கு பதிலாக இது என்னென்னா மாவத்தல். மாங்காய் சீசனில் நல்லா கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாங்காயாக எடுத்து இந்த மாதிரி நறுக்கி ஸ்லைசஸ் போட்டு வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கணும். அந்த மாவத்தலை நல்லா 2 தடவை கழுவிட்டு நல்ல தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். இதை வந்து குழம்பு கொதிக்கிறப்ப அதில் போட்டுடணும். ஃபஸ்ட்டு தேங்காயை மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும். இப்போ நம்ம வறுத்து வச்சதெல்லாம் கடைசியாக தான் இந்த மிளகு ஜீரகத்தை போட்டு அரைக்கணும். அதில் தேங்காயோட அந்த தேங்காய் நல்லா மசிஞ்சதுக்கப்புறம் தான் இந்த மிளகு ஜீரகம் இருக்கு இல்லையா, அதை அதோட சேர்த்து அரைக்கணும். இதை ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கலாம் இந்த மிளகு ஜீரகத்தை போட்டு. அந்த மிளகு ஜீரகம் தாளித்தோம் இல்லையா, அந்த இதுலேயே அந்த வாணலிலேயே நல்லெண்ணெய் எடுத்திருக்கேன். நல்லெண்ணெய் வந்து ஒரு 50 ml எடுத்துக்கோங்க. நல்லெண்ணெயிலேயே செஞ்சிங்கன்னா தான் அந்த குழம்பு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மழை சீசனில் வந்து இந்த குழம்பு வச்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லது, சளி இருமலுக்கெல்லாம். ஏன்னா மிளகு ஜீரகம்லாம் சேர்க்குறோம் இல்லையா, அதுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும், வாய்க்கும் நல்லாயிருக்கும், உடம்புக்கும் நல்லது சளி இருமலுக்கு. இதில் வந்து தாளிக்கிறதுக்கு இந்த குழம்புக்கு தாளிக்கிறதுக்கு கறிவடகம்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, கறிவடகம், அதை எடுத்து இது பண்ணணும். அப்படி இல்லாதவங்க இந்த கறிவடகம் வீட்டில் இல்லைன்னாக்கா வெறும் கடுகும் வெந்தயமும் மட்டும் தாளிச்சா போதும். எண்ணெய் காஞ்சோன்னே அதில் எண்ணெய் காயட்டும். எண்ணெய் காஞ்சிருச்சு. இதில் இந்த கறிவடகத்தை போடுறேன்.
ஒன்று வெங்காயம், பூண்டு. பூண்டு வந்து எவ்வளோ வேணால் சேர்க்கலாம். பூண்டு இன்னும் வேணால் நிறைய சேர்த்துக்கலாம். பூண்டு விலை அதிகம்னு நான் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டிருக்கேன். நீங்கள் எவ்வளோ சேர்க்க முடியுமோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் வெங்காயமும் அந்த பூண்டு வதங்கினதுக்கப்புறம் நறுக்கி வச்சுருக்க தக்காளி. தக்காளி குட்டி தக்காளியாக இருந்துச்சுன்னா நான் 2 போட்டிருக்கேன். பெருசாக இருந்துச்சுன்னா ஒரே ஒரு தக்காளி போட்டால் போதும் இதுக்கு. அடுத்தது மஞ்சத்தூள் போடுறேன். வெந்தயமும் இந்த பூண்டும் வெங்காயமும் வதங்கும் போதே உப்பு தேவையான அளவு போட்டுருங்க. எப்பவுமே கவனமாக போடுங்க. வெங்காயம் மல்லியும் சேர்த்து அரைச்ச தூள். வெங்காயமும் பூண்டு இதெல்லாம் இந்த மாதிரி நல்லா வெந்து எண்ணெய் வந்து பிரிஞ்சு வர மாதிரி வருது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் இது வந்து புளி ஊற வச்சுருக்கேன் இல்லையா, லெமன் சைஸ் புளி கரைச்சி வச்சுருக்க புளியை சக்கை இல்லாமல் இந்த மாதிரி ஊற்றணும். வச்சுருக்கோம் இல்லையா, தேங்காய் மிளகு ஜீரகம்லாம் வறுத்தது, அதை அதில் போடுறேன். மிளகு ஜீரகம் தேங்காய் கருவேப்பிலை இது நாலும் சேர்த்து அரைச்ச விழுது. மாங்காய் ஊற வச்ச தண்ணி அதை இந்த மிக்சி கப்பில் ஊற்றி இதையும் கழுவி குழம்புல ஊற்றிட்டேன். கொதிச்சு வரட்டும். கொஞ்சம் இது பண்ணி இருங்க. இதில் இந்த குழம்பு கொதிக்கிறப்ப கடைசியாக இந்த மாவத்தல் ஊற வச்சதை போடுங்க. இந்த குழம்பு நல்லா கொதித்து அதில் நம்ம ஊற்றின எண்ணெயெல்லாம் அப்படியே பிரிஞ்சு மேலே வந்து நிற்கும். அதுதான் கரெக்டான ஸ்டேஜ். அது வரைக்கும் குழம்பு அப்படியே இருக்கட்டும். இந்த குழம்பு வந்து நான் இது இவ்வளோ வச்சுருக்கேன்னா இது ஒரே நாளில் காலியாகாது. இதை வந்து 10 நாளைக்கு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா அப்படியே இருக்கும். ஒரு வாரம் 10 நாளைக்குனாலும் இந்த குழம்பு கெட்டே போகாது. இதை நீங்கள் வந்து அப்போ தேவையான அளவு மட்டும் எடுத்து எடுத்து சுட வச்சு சாப்பிட்டுக்க வேண்டியதுதான். கொஞ்சமாக தான் போட்டு சாப்பிட்ணும், வெள்ளையாக தான். ரொம்ப அதிகமாக ஊற்றி ரசம் சாம்பார் மாதிரியெல்லாம் போட்டு சாப்பிடக்கூடாது. இந்த குழம்பை வந்து லைட்டாக தான் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்ணும். இதுக்கு தொட்டுக்க வந்து மாங்காய் பச்சடி தொட்டு சாப்பிட்டிங்கன்னா இன்னும் சூப்பராக இருக்கும் காம்பினேஷன். இதுக்கு இல்லை அப்பளம், வத்தல், மாங்காய் பச்சடி, பொரியல் எதுனாலும் செஞ்சுக்கலாம். கேரட் பீன்ஸ் பொரியல் அது மாதிரி. அதான் காம்பினேஷன் இதுக்கு. இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வர ஸ்டேஜில் ஸ்டவ் நல்லா கொதித்து இந்த மாதிரி கொஞ்சமாக ஆகிடும். அந்த நல்லா திக்காகிடும் குழம்பு. இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம் நம்ம.